அனைவருக்கும் வணக்கம். அந்த சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே வரோம். லாஸ்ட் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளோடு வெண்கலம் போட்டிருந்தோம். அதை பற்றி கூட நம்ம நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். இன்றைக்குமே கொஞ்சம் வெள்ளோடு வெண்கலம் நம்மளுக்கு வந்திருக்கு. ஏதோ கொஞ்சம் கலெக்ஷன் வந்து ரொம்ப ரேராக தான் இப்போ கிடைக்கிது. தேடி தேடி கண்டுபிடிச்சி தான் நான் ஒன்று ஒரு பொருளையும் கொண்டாந்து சேர்க்குறேன். எப்போவுமே ஒரு லாங் கேப்பில் தான் கிடைக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் பொருட்கள் கிடச்சிருக்கனால இந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக அந்த வெள்ளோடு வெண்கலம் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு நல்லா ஆதரவு தரவங்க அனைவருக்கும் நன்றி. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு, சூரிய பிறை சந்திர பிறை இருக்கும். பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த மனித தண்டோட அமைப்பில் அது இருக்கும். இது வெண்கலத்தினால செஞ்சுருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது பொருள் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்கு இடி, கொட்டை பாக்கு இருக்கு இல்லையா, அந்த பாக்கு இடிக்கிற இடி. அதிலே மினி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ அந்த பாக்கு இடிக்கிற இடி தான் இது. இது ரெண்டாவது பொருள். அடுத்தது மூணாவது பொருள் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்திலே எண்ணெய் ஊற்றுறதுக்கான அந்த ஆயில் ஊற்றுவாங்க இல்லையா அந்த காலத்தில், அதுக்காக உள்ளது. உள்ளே பாருங்களேன் எவ்வளோ க்ளீன்டாக வச்சுருக்காங்க. நாலு பக்கம் லெக்கு தேயாமல் இருக்கிறதுக்கு. வெயிட்டு அரை கிலோவுக்கு மேலே வரும். Capacity half litre capacity. Only purpose of oil pouring. Same அதிலே இதிலே சேம் லெக் டைப்பு தான். இதில் என்னென்னா இந்த மாதிரி ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க, பட்டை பட்டையாக வச்சு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ யார் அவங்க பேர் எழுதியிருக்காங்க. ஸோ இதுவுமே ஆயில் போர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் கிச்சனுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது முறி பிளேட்லேயே வெயிட்லெஸ்ஸாக கேட்குறீங்க நிறைய பேர். முறி பிளேட்டு பழைய வட்டி பார்த்திங்கன்னா வெயிட்டாக தான் வரும். இது வெயிட்லெஸ் வட்டி, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே மாதிரி ரெண்டு பீஸு தான் இருக்குது. சேம் பாருங்களேன், சேம் அப்படியே ஒரே மாதிரியே ரெண்டு பீஸ் இருக்குது. பியூர் முறி, சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். இதில் நல்லாயிருக்கும், நரம்புக்கு நல்லது, நரம்பு பலப்படும், நம்ம உடலுக்கே வந்து ஒரு வலு கொடுக்கும். அடுத்து என்ன பார்க்குறோம் பாருங்கள். இது என்னென்னா கரண்டி, அப்படி சாதம் அள்ளி போடுவாங்க ஏதாவது ஃபங்க்ஷன்லாம். இதுவுமே முறி தான், முறி கரண்டி. நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அடுத்த பொருள் என்ன பார்க்குறோன்னா வெண்கல காஃபி டம்ளர். அடுத்தது இது பாருங்களேன், சும்மா ஷோ பீஸாகவும் வச்சுக்கலாம், சாமிகிட்ட தண்ணி வைக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். இதுவும் பியூர் வெண்கலம். அடுத்தது ஒரு சின்ன ஐடால், இது ரொம்ப பழைய ஐடால் பாருங்கள்.
அடுத்து விபூதி கொட்டிக்கிற அந்த விபூதி பெட்டி தான் அது. எவ்வளோ வேலைப்பாடுகளோடு இருக்குது பாருங்களேன். நல்ல கண்டிஷன் நல்லா இருக்குது. ஸோ லாக் சிஸ்டமும் நல்லா இருக்குது விபூதி கொட்டி வைக்கிறதுக்கு. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்த தீபம். ஒத்த தீபம் பார்த்திங்கன்னா நமக்கு சின்னதாக தான் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? இது வந்து ஒரு 100 இயர்ஸ் பிஃபோர் உள்ள ஒத்த தீபம். நல்லாவே குழிவாக இருக்குது பாருங்களேன். Pure bronze. So சுவாமிக்கு நம்ம தீபாராதனை காமிக்கிறதுக்கு வீடுங்கள்லேயே நம்ம யூஸ் பண்ணலாம் அந்த ஒத்த தீபத்தை. நம்ம சூடம் ஏற்கிறத தவிர்த்துட்டு இது கூட நம்ம காமிக்கலாம். அடுத்தது நம்ம தூபக்கால், நல்லா அழகான தூபக்கால் பாருங்கள். நல்ல பழைய தூபக்கால் பாருங்கள். கிடுக்குக்குள்ளே ஒன்று ஒளிஞ்சிருக்கு பாருங்கள். வச்சேன் அது உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? அதாவது சுண்ணாம்பு பெட்டி. இது எப்படின்னா அப்போ வந்து இப்படி தொங்க விட்டுக்குவாங்க, அப்படி செயின் மாதிரி இப்படி தொங்க விட்டுக்குவாங்க. இங்கே பாருங்கள், இதில் சுண்ணாம்பு கொட்டி வச்சுட்டு அப்படியே கொஞ்சமாக சுண்ணாம்பு எடுத்துக்குவாங்க. ஆனால் கலெக்ஷன் பீஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெண்கல கிண்ணம். நல்லா ஒரு 1 லிட்டர் பிடிக்கும் இந்த வெண்கல கிண்ணம். இங்கே பாருங்கள், அவங்க ஈயம் பூசி பயன்படுத்தியிருக்காங்க. ஈயம் பூசினா நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஆனால் நம்ம ஈயம் பூசலைன்னா அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்ம மாற்றிடணும், அது வெளியே வச்சுக்கூடாது. என்ன தான் வெண்கலத்தில் நம்ம சமைச்சாலும் ஸ்டோரேஜுக்கு அது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது. சமைக்கிறதுக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் டு அதர்ஸ், வேறு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். ஸோ நம்ம ஈயம் போட்டு வச்சுக்கிறதுனால இதை அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 10 இன்ச்சு இருக்குது இதோட டயா. வெள்ளோடு சட்டி, அதாவது வெண்ணெய் சட்டியிலே வந்து வெள்ளோடு சட்டி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், என் கொலு வைக்கிறவங்களுக்குலாம் இது சோ பீஸு. செட்டியார் பொம்மை இருக்கும் இல்லையா, அந்த செட்டியார் பக்கத்தில் உப்பு புளி மிளகா வைக்கலாம். இது வெள்ளோடுலேயே காது வச்ச ஒரு உருளி. அந்த வெயிட்டாக ஒன்று வந்தது பார்த்தீங்களா, அது போன வாட்டி சேல் ஆயிடுச்சு. இது அதிலே இது வந்து மினி. நிறைய பேர் என்கொயரி வருது நம்ம வெள்ளோடுக்கு. அதனால் அவங்க எல்லாருமே இந்த வீடியோவிலே பார்த்துக்கோங்க. ஏன்னா தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதோட நம்ம வீடியோவிலே நம்ம சொல்லிடுறோம். இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 1 லிட்டர் கெப்பாசிட்டி.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா படி. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதிரி சின்ன படி கிடைக்கவே கிடைக்காது. பெருசு நிறைய போட்டிருப்போம் நம்ம. இதெல்லாம் பாருங்களேன், சின்ன படி, இந்த வீசம்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சின்ன படி, வெண்கலம். இதெல்லாம் வெண்கலப்படி. இது இதுலேயே அடுத்து பெரிய சைஸ் இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கல கூஜா, ஒரு மினி கூஜா பாருங்கள். நல்ல கண்டிஷனில் அழகாக இருக்கக்கூடிய ஒரு மினி கூஜா தான் அது. அப்படியே வாங்க, இது வெண்கலப்படி, வெண்கல டம்ளரு, தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. நிறைய பேர் வெண்கல சொம்பு கேட்குறீங்க, நிறைய பேர் இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே க்ளீனாக இருக்கக்கூடிய வெண்கல சொம்பு, 1/2 லிட்ரு கெப்பாசிட்டி, பாதம் வச்சுருக்கோம். தண்ணி குடிக்கிறது யூஸ் பண்ணக்கூடிய வெண்கல சொம்பு. இது 1/2 லிட்ரு பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 3/4 லிட்ரு பிடிக்கும். இதே மாதிரி பாதம் வச்சுருக்கு பாருங்கள். உள்ளுக்குள்ளே பாருங்கள், க்ளீனாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த முறி தெரியுதா உங்களுக்கு வெண்கலத்தோட இது? இங்கே பாருங்கள், இது வந்து வெண்கல டம்ளர்லேயே ஒரு டிசைன் டம்ளர் பாருங்கள். இது வந்து ஒரு விதமான விளக்கு. இது சந்தன பேலா வெண்கலத்தில். ஒரு விசேஷம் வச்சா கண்டிப்பாக நமக்கு வேணும் சந்தன பேலா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் நம்ம ஆயில் வச்சுக்கிறதுக்கு, மஞ்சள் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. இப்போ நலுங்கெல்லாம் யாராவது வைப்பீங்க இல்லையா, தீபாவளிக்கு நலுங்கு வைக்கிறது, அந்த மாதிரி வீட்டில் நலுங்கு வைக்கிறப்ப அந்த எண்ணெய் வச்சுக்கலாம். அதில் உள்ள எண்ணெய் என்ன உள்ள சீயக்காய் அந்த மாதிரி வைப்போம் இல்லையா, நலுங்குக்கு அதுக்கு பயன்படுத்திக்கலாம். வெண்கல டம்ளர் தண்ணி குடிக்க. இது பாருங்களேன், இது ரொம்ப கணங்கரேன்னு கிடக்குது. பட் இதை நம்ம பாலிஷ் பண்ணிங்கன்னா நல்லா வந்துடும். என்னென்னா ரொம்ப ஒரு வருஷம் தாண்டிடுச்சு, அதனால தான் அந்த கலர் அப்படி ஆயிடுச்சு. அப்போ இது எந்த அளவுக்கு பழசு பாருங்கள். இது நம்ம புதுப்பிக்க முடியும், இந்த மாதிரி நம்மளால் புதுப்பிக்க முடியும். பாலிஷ் பண்ணிட்டிங்கன்னா புதுசாகிடும். இந்த மாதிரி மாடல் கிடைக்காதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இப்போ எல்லாமே பார்த்துட்டிங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் கலையம் தாங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எண்ணெய் வச்சுக்குவாங்க. எண்ணெய் கலையம்னு பேர் இதுக்கு. வெண்கலத்தில் செஞ்சுருக்காங்க. அடுத்து பருப்பு சட்டி வந்து வெண்கலத்தில் தானே பார்த்துருக்கீங்க. இது முறி மிக்ஸ் ஆன முறி பருப்பு சட்டி, ரொம்ப லெக் வெயிட்டாக இருக்கும். முறியிலே செஞ்சுருக்காங்க.
அதுலேயே சின்னது பாருங்கள், கீழே போட்டிங்கன்னா உடஞ்சிரும். அந்தளவுக்கு ஒரு பியூர் முறி. என்னடா வாங்கும் போதே கீழே போட்டால் உடஞ்சிரும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் முறி எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு. முறினாலே முறிஞ்சிரும். அது நம்ம தான் பத்திரமா அதை பார்த்து வச்சுக்கணும். அந்தளவுக்கு அதுக்கு பெனிஃபிட் இருக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கு சொம்பு. இது வெண்கலம் கிடையாது, பித்தளை சொம்பு தான், லெக் வச்சுருக்கு. அடுத்தது இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா வெள்ளோடுன்ட்டு, அதுதாங்க இது. அது என்ன வெள்ளோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். தெரியாதவங்க லாஸ்ட் வீடியோவில் போய் லிங்க்கில் பாருங்கள். சீல் வச்சுருக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள். இது யார் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு சீல். தங்கத்துக்கு எப்படி ஒரு சீல் வச்சுருப்பாங்க ஒரு ஒரு நகைக்கும், அந்த மாதிரி. வெயிட் வந்து ஒரு 3 கிலோவுக்கு மேலே வெயிட்டு. தண்ணியோட கெப்பாசிட்டி வந்து ஒரு 3 லிட்டருக்கு மேலவே பிடிக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா போதும் தாராளமாக சாம்பார் வைக்கிறதுக்கு. உப்புமா பண்ணுறது சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது யாருன்னா நம்ம கஸ்டமர் தான் நமக்கு சொல்லுவாங்க. இது வந்து க்ளீன் பண்ணாலும் இதே கலர் தான் இருக்குமாமா. ஒரு கஸ்டமர் காலில் கூட இன்றைக்கி பேசினாங்க. மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஈஸியாக மெயின்டைன் பண்ணிடலாம். இன்னொன்று அவங்க என்ன என்கிட்ட சொன்னாங்கன்னா, இப்போ நார்மலாக நம்ம வெண்கல பாத்திரத்தில் வந்து சமைச்சா உடனே மாற்றிடணும். பட் இதில் காலைல அவங்க வச்சுருப்பாங்களாம் அவங்க வீட்டில், ஆனால் நைட்டு வரைக்கும் அப்படியே வச்சுருப்பாங்களாம், எந்த ஒரு இதுவும் மாறாது அப்படிங்கிறத என்கிட்ட சொன்னாங்க. அதே மாதிரி இந்த பானை பாருங்கள், கையாச்சட்டி, யார் வேலை பாருங்கள், கையாச்சட்டி, வார்ப்பு வேலை, தரமணி, டிவிஎம், யார் பண்ணியிருக்காங்கங்கிற ஆச்சாரியோட பேர், அவங்களோட சீலு. அதை பாருங்களேன், இந்த மாதிரிலாம் செய்ய முடியுமாங்கிறத பாருங்கள். நம்ம காசே கொடுத்தா கூட ஆள் வச்சு இந்த மாதிரி செய்ய முடியாது. அடுத்தது பாருங்களேன், ஒரு வெண்கல பானை பாருங்கள். ஒத்த கையால் தூக்க முடியல, உண்மையிலே ஒத்த கையால் தூக்க முடியல. அங்கே பாருங்கள், கீழே போட்டுருவோம் போல், அந்த அளவுக்கு ஒரு கனமான ஒரு பானை. அடுத்தது பாருங்களேன், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடத்துலேயே ஃபுல் நகாசம் இருக்குது. நான் காமிக்கிறேன். இது நான் கழுவி தான் போடணும்னு நினச்சேன், அப்போ தான் பளிச்சுன்னு வரும்னு. எனக்கு நேரம் இல்லாதனால இதை கழுவி போட முடியல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணி கழுவி தான் போடுறாங்க, நம்ம அப்படியே போட்டுடுறோம். இந்த பாருங்கள், இதில் கிளி இருக்கும், யானை இருக்கும், ஃபுல் வேலைப்பாடோடு இருக்கும் பாருங்கள். கிளி அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அப்படியே பாருங்க பாருங்க, யானை ஃபுல்லாக அந்த குடம் ஃபுல்லாகவே வேலைப்பாடோடு தான் இருக்கும். இது ஒன்றும் இல்லை, அதை கழுவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்காக இது மேலே சும்மா ஒரு சாக் பீஸ் அப்படி தடவி வைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அதோட டிசைன் எல்லாமே உங்களுக்கு அப்படியே தெரியும்.
பர்சனலாக நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணுறேன். இது யாருக்காவது பிடிச்சிருந்ததுன்னா நான் வீடியோ சென்ட் பண்ணுறேன். ரொம்பவே கலெக்ஷன் பீஸ் தான் அது. அடுத்தது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, நல்ல காப்பர் தவளையாக சொல்லுங்கள் சார்ன்ட்டு. உங்களுக்கு தான் இது. ஒரு 10லேருந்து 15 லிட்டர் பிடிக்கும் அந்த காப்பர் தவளை. இதை பாருங்கள், பித்தளையில் ஊதி வச்சுருக்காங்க. அப்படியே யூஸ் பண்ணாமல் சீதனமாக கொடுத்தது அப்படியே தூக்கி மேலே ஒருத்தவங்க போட்டு வச்சுருக்காங்க. எடுத்து எடுத்து நமக்கு க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அப்படியே வச்சுருவாங்களாமா. உள்ளுக்குள்ளேயும் க்ளீன்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்ளீன்டாக இருக்குது பாருங்கள் உள்ளே. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். மறுபடியும் ஒரு வாட்டி அப்படியே பார்த்துங்க. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வெண்கலம் தான் நிறையா இருக்குது நீ வீடியோவில் பித்தளையோட. ஸோ வெண்கலத்தை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு ரொம்பவே நல்லது. எல்லாமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். பொருட்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் அந்த சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க, ரெகுலர் கஸ்டமர் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் கூடிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.